முதல் அடையாளம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 10 அடையாளங்கள் நிகழாத வரை யுக முடிவு நாள் வராது. நம்பர் 1, கிழக்கில் ஒரு நிலநடுக்கம், மேற்கில் ஒரு நிலநடுக்கம், அரபு தீபகற்பத்தில் ஒரு நிலநடுக்கம், 3 நிலநடுக்கம். நாலாவது புகை, அஞ்சாவது தஜ்ஜால், ஆறாவது பூமிக்குள் இருந்து வெளிப்படும் பிராணி. அதிசயம்ங்கிறது இவங்க பிராக்கெட்டில் போட்டிருக்காங்க. யாஜூஜ் மாஜூஜ், சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்குதல். யமன் நாட்டில் உள்ள அதன் பகுதியிலிருந்து கடைக்கோடியிலிருந்து ஒரு நெருப்பு கிளம்பி மக்களை மஹஷரை நோக்கி புறப்பட செய்யும். இப்போ இந்த 10 அடையாளங்கள் சொன்னாங்க. இப்போ இந்த 10 அடையாளங்கள்ல முதல் 3 அடையாளங்கள் இருக்கு பாருங்க. கிழக்கில் ஒரு பூகம்பம், மேற்கில் ஒரு பூகம்பம், அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம். இது என்ன அப்படின்னா, இந்த 3 பூகம்பங்களுக்கு என்ன விளக்கம்னா, பொருளாதார பூகம்பங்கள். அதாவது பூகம்பம்னா என்ன?